மேற்கு தொடர்ச்சி மலையின் அடர்ந்த காட்டுப்பகுதியை ஒட்டி அமைந்திருந்தது மறையூர் என்ற கிராமம். அந்த ஊரில் மனிதர்களை விட மரங்கள் அதிகம், பேச்சுகளை விட மௌனம் அதிகம். ஊரின் எல்லையில் ஒரு பெரிய பழங்கால கோயில் இருந்தது. அங்கிருக்கும் கருப்பசாமி சிலைக்கு முன்னால் ஒரு பழைய மண்கலயம் எப்போதும் நிறைந்திருக்கும். அந்த ஊர் மக்கள் நம்பிய ஒரு ரகசியம் என்னவென்றால், அந்த பகுதியில் ஒரு மாயக்கதிர் அரிவாள் மறைந்திருக்கிறது என்பதாகும். அதை தொடுபவர்களுக்கு மலைகளே வழிவிடும். ஆனால் மனம் சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த ஊரில் வீரபத்திரன் என்ற ஒரு இளைஞன் இருந்தான். அவன் வறுமையில் வாடினாலும் ஊர் மக்களுக்கு உதவுவதில் முன்னால் நிற்பான். அவனது ஒரே சொத்து அவனது நேர்மையும் தாத்தா சொல்லிக் கொடுத்த வீரமும் தான். ஒருமுறை ஊரில் கடும் பஞ்சமும் மர்மமான காய்ச்சலும் பரவிய போது மலை உச்சியில் இருக்கும் சஞ்சீவி வேரை பறித்து வர வீரபத்திரன் துணிச்சலுடன் கிளம்பினான். மலையடிவாரத்தில் ஒரு முதியவருடன் சந்திப்பு. வீரபத்திரன் மலையேறும்போது ஒரு முதியவர் தள்ளாடி விழுவதை பார்க்கிறான். ஓடிச் சென்று தூக்குகிறான்.
பெரியோரே, மெதுவா இந்தாங்க தண்ணி குடிங்க. இந்த வயசுல எதுக்கு இவ்வளோ தூரம் வர்றீங்க?
தம்பி, என் தாகத்தை விட இந்த ஊரோட தாகம்தான் பெருசு. ஆனா என் கால் ஒத்துழைக்கலையே. நீ எதுக்கு மேல போற?
எங்க ஊர் மக்கள் நோயால துடிக்கிறாங்க தாத்தா. அவங்கள காப்பாத்த அந்த சஞ்சீவி வேர் வேணும். என் உயிரே போனாலும் சரி, அதை எடுத்துட்டு தான் வருவேன்.
உன் தைரியம் எனக்கு பிடிச்சிருக்கு. இதோ இந்த மாயக்கதிர் அரிவாளை வச்சுக்கோ. இது இரும்பால ஆனது இல்ல, நீ காட்டுற அன்பால ஆனது. இதைச் சுழற்றினால் பாறைகளும் வழிவிடும்.
வீரபத்திரன் அந்த அரிவாளை வாங்கிக் கொண்டு தனது பயணத்தை தொடர்ந்தான். அவன் போகும் வழியில் ஒரு பாறை குறுக்கே இருந்தது.
என்ன இது, இவ்வளவு பெரிய பாறையா? ஏ அரிவாளே, என் மக்கள் பிழைக்க எனக்கு வழி கொடு.
அரிவாளை பாறையில் லேசாக தட்டியதும் அது வெண்ணெய் போல பிளந்து வழிவிடுகிறது. திடீரென ஒரு குரல் கேட்கிறது.
மானிடனே, உள்ளே போ. ஆனால் நீ எதை எடுக்கிறாயோ அதற்கு ஈடாக உனக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றை இங்கே விட்டுச் செல்ல வேண்டும். சம்மதமா?
என் மக்களுக்கு உயிர் கிடைக்குமென்றால் என் உயிரையே கொடுக்கவும் நான் தயார்.
வீரபத்திரன் சஞ்சீவி வேரை பறித்து கொண்டு கீழே இறங்கினான். அந்த பூதம் கேட்ட விலை என்ன தெரியுமா? அவனது பேசும் திறன். ஊர் மக்கள் பிழைக்க வேண்டும் என்பதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் மௌனமாக இருக்க அவன் சம்மதித்தான். அவன் ஊருக்குள் நுழைந்தபோது அந்த மாய அரிவாளை மக்கள் முன்னிலையில் உயர்த்தி பிடித்தான். அதிலிருந்து வெளிப்பட்ட ஒரு நீல நிற ஒளி ஊர் முழுவதும் பரவியது. நோயால் படுத்திருந்தவர்கள் அனைவரும் புத்துயிர் பெற்று எழுந்தனர். நிலங்களில் காய்ந்து போன பயிர்கள் பச்சையாக மாறின. மக்கள் வீரபத்திரனை ஆறத் தழுவிக்கொண்டு, எப்படி தம்பி இதை செஞ்ச என்று கேட்டனர். ஆனால் வீரபத்திரனால் பேச முடியவில்லை. அவன் கண்களில் மட்டும் கண்ணீர் வழிந்தது. அப்போது அந்த பழைய முதியவர் அங்கே தோன்றி அனைவரிடமும் சொன்னார்.
இவன் பேசிய வார்த்தைகளை விட இவன் செய்த தியாகம் பெரியது. தன் குரலைத் தந்து உங்கள் உயிரை மீட்டிருக்கிறான். இனி இந்த பொன்னரிவாள் இந்த ஊரின் காவலாக இருக்கும். வீரபத்ரன் இந்த ஊரின் தலைவனாக இருப்பான்.
அன்று முதல் அந்த ஊரில் யாருக்கும் நோய் வரவில்லை. அந்த மாய அரிவாள் இன்றும் அந்த கோயில் கருவறையில் ஊரை காப்பதாக மக்கள் நம்புகிறார்கள். வீரபத்திரனின் மௌனம் அந்த ஊரின் மிகப்பெரிய பாடமாக அமைந்தது.